வணக்கம். இன்னைக்கு வந்து நாலடியார்ல இருந்து ஒரு பாடல் பார்க்க போறோம். நாலடியார்ல கல்வி என்ற அதிகாரத்துல இருந்து ஒரு பாடல் பார்க்க போறோம். கல்வி வந்து எவ்வளவு முக்கியமானது அப்படின்றத விளக்குற மாதிரி தான் இந்த பாடல் இருக்கும். குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சத்து நல்லம் யாம் என்னும் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகு அப்படின்னு இந்த பாடல் வந்து முடியும். அதாவது ஒரு மனிதருக்கு வந்து ஒரு கூந்தல் அழகும், கூந்தலை வந்து அழகுபடுத்துறதுனால வரக்கூடிய அழகும், மஞ்சள் அழகும், மஞ்சள் பூசுவதால் வரக்கூடிய அழகும், முந்தானை அதாவது சேலையில இருக்கக்கூடிய முந்தானையில இருக்க அழகும் அழகல்ல. எது அழகு அப்படின்னா நம்ம நடுவு நிலைமையை தரக்கூடிய, அனைவருக்கும் நற்பண்புகளை கற்பிக்கக்கூடிய கல்வியின் அழகுதான் அழகு. அதுதான் நெஞ்சத்து நல்லம் யாம் அப்படின்னு சொல்லுவார். அதாவது நெஞ்சத்துல நம்ம நல்ல சிந்தனையோட இருக்கோம், நடுவு நிலைமையோட இருக்கோம் என்ற நற்பண்பை எடுத்துக்காட்டுறதுதான் கல்வி. கல்விக்கு இணை ஈடு எதுவுமே கிடையாது. எந்த ஒரு நிலையில இருந்தாலும் எல்லாத்தையும் சரிசமமா காட்டுறது வந்து கல்வி மட்டும்தான். அதனால எல்லாத்தையும் விட அழகானது கல்வி என்று கூறுகிறார் நாலடியார்ல இந்த பாடல். நன்றி.